நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல பொறுப்பேற்ற புதிய நிர்வாகிகள் பேரணியாக சென்று புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் தலைமையில் சமீபத்தில் புதிய மண்டல செயலாளர்கள், துணை செயலாளர்கள், மாவட்ட செயலாளருக்கான பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மண்டலத்திற்கு செயலாளராக பொறுப்பேற்ற தளபதி சுந்தர் தலைமையில் புதிதாக பொறுப்புகள் வழங்கப்பட்ட மண்டல துணை செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி அனைவருடன் பேரணியாக சென்று திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீர முழக்கமிட்டனர். பின்னர் மண்டல செயலாளர் தளபதி சுந்தருக்கு மாலை மரியாதையுடன் கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் வீரவாள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்வில் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முல்லை நீலமேகம், ஆவடி மாநகர மாவட்ட செயலாளர் ஆதவன், மாதவரம் வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் மற்றும் ஆவடி, கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், பூந்தமல்லி ஆகிய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.